இத பாரு, கூர்க்காம நானும் ஒண்ணு. அவன் கத்தி எடுத்தான்னா ரத்தத்தை பார்க்காம உள்ள வைக்க மாட்டான். நான் அருவாளை எடுத்தேன்னா கைய கலை வாங்காம கீழே போட மாட்டேன். என்ன சொல்றான்னு கேளு, கேள்வி.
சாமி கண்ணு பொண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிட போகுது. எனக்கு கைகாலம் வடவடன்னு ஆடுதுரா சாமி. அவர் என்னைக்குமே இவ்வளவு ஆத்திரப்பட்டு நான் பார்த்ததில்லப்பா. அவர் சொல்ற மாதிரி நாம இந்த ஊரை விட்டே போயிடலாம். எந்திரிப்பா எந்திரிப்பா. அப்பா எங்கப்பா போற? ஐயோ வேண்டாப்பா.
அவர் விடுங்க.
இல்ல வெட்டிடுவாரு.
விடுங்க ஐயா.
பைத்தியக்காரனு அவன் விடுன்னு சொன்னா விட்டுறதா? ஒருவேளை உணர்ச்சி வசப்பட்டு வெட்டிட்டேன்னா என்ன ஆகிறது? ஒரே பையன், பாசம் என்ன கட்டுப்படுத்துது, அதனால அருவாளை போடுறேன்.
நட நட
எங்க ஏதாவது பண்ணாலும் பண்ணிடுவா. யாராவது வாங்கய்யா. அடியே அடியே, இவன் முரட்டு பயடி. என் மானம் போயிடக்கூடாதுங்கிறதுக்காக என்ன உள்ளர கூட்டிட்டு போய் மரவா அடிச்சாலும் அடிப்பாண்டி. பாதுகாப்புக்கு பின்னாடி வாடி வாடி.
பார், இப்பவே துணிமணி எல்லாம் எடுத்துட்டு நீ ஊருக்கு கிளம்பு.
நான் மட்டுமா?
நீயும் உன் சம்சாரம் எல்லாம் தான்.
டே கண்ணு, சும்மா எதுக்குடா விதண்டா வாதம் பண்ற? எப்ப நீ அந்த பொண்ணை தொடறதுலேன்னு சத்தியம் பண்ணிட்டியோ அப்புறம் நீ மட்டும் இந்த ஊர்ல இருந்து என்னடா கண்ணு பண்ண போற?
இல்லம்மா, இனிமேதான் அந்த ஊர்ல எனக்கு நிறைய வேலை இருக்கு.
முப்பது வருஷத்துக்கு முன்னாலேயே உங்க அம்மா சொன்னா, இன்னைக்கு நாள் நல்லா இல்ல, பிறக்கிற புள்ள புத்தி சுவாதீனம் இல்லாம போயிடும், வேண்டாம்னா. நான் தான் கேட்கல. இப்ப பாரு, அதே மாதிரி மாட்டிக்கிச்சு. தொடர்றது இல்லைன்னு சத்தியம் பண்ணிட்டானா இனிமேதான் இந்த ஊர்ல நிறைய வேலை இருக்குதான்.
இத பாரு கண்ணு, காலையில கூட நானும் உங்க ஐயனும் போய் பேசி பார்த்தோம். அந்த ஆளு சரியான முரட்டையரா இருப்பாரு போல இருக்கு. போலீஸ்ல கீலீஸ்ல சொல்லி உன்னை உள்ள கிள்ள தள்ளிட போறாரு. பேசாம நம்ம ஊருக்கே போயிடுவோங்கன்னு.
புரியாம பேசாதம்மா. சாஸ்திரி என்ன பிடிக்கலன்னு சத்தியம் வாங்கியிருந்தா பரவாயில்ல, என் பொறப்பையும் பூர்வீகத்தையும் பிடிக்கலன்னு சத்தியம் வாங்கியிருக்காரு. இது நம்மள மட்டும் இல்ல, நம்மள மாதிரி தாழ்த்தப்பட்ட ஜாதிக்காரங்க அத்தனை பேர்த்தையும் கேவலப்படுத்துற மாதிரி இருக்கு. மனுஷங்க எல்லாரும் ஒண்ணுதான்னு அந்த சாஸ்திரிக்கு நான் புரிய வைக்கணும். அப்படி இல்லாம ஊர் விட்டு போனேன்னா அப்புறம் நான் ஒரு அப்பனுக்கு பிறக்கலன்னு தான் அர்த்தம்.
மகனே, நான் சின்ன வயசுல பெரியார் இயக்கத்துல சேர்ந்ததுனால என்ன பின்னி எடுத்துட்டாங்க. அதுலதான் என் கண்ணு ரெண்டும் இடம் மாறி போச்சு. இப்ப நீ பேசுறத கேட்கும் போது என் கண்ணு ரெண்டும் பழைய இடத்துக்கே வந்த மாதிரி இருக்குடா.
யோ, நீ வேற விவரம் கட்டத்தனமா ஏன் அவனை உசுப்பி விட்டுக்கிட்டு இருக்க? இத பாரு கண்ணு, சாஸ்திரிக்கு புரியட்டும் புரியாம போகட்டும், அந்த பொண்ணு வாழ்க்கை பாழா போனது போனது தானே. அந்த பழி உன் மேலதானே விழுகும். எத்தனை கோயிலுக்கு போய் எத்தனை சாமியை கும்பிட்டாலும் அந்த பாவம் தீரவா போகுது?
நீ நினைக்கிற மாதிரி உன் மகன் எந்த பாவத்தையும் செஞ்சிடலாமா? கல்யாணத்துல அவங்க ஐயர் தாலி கட்டும் போது முப்பத்தி முக்கோடி தேவர்கள் சாட்சியா தாலி கட்டுங்கன்னு சொன்னாங்க. ஆனா நான் அத்தனை பேர்த்த சாட்சி வச்சுக்கல, ஒரே ஒரு சாட்சி மட்டும் தான் வச்சுக்கிட்டேன். அது என் மனசாட்சி. ஒரு சாஸ்திரி இல்ல ஒன்பதாயிரம் சாஸ்திரி எதிர்த்து வந்தாலும் பானுவை நான் விட்டு கொடுக்க போறதில்ல. என்னைக்கு இருந்தாலும் அவன் எனக்கு பொண்டாட்டி பொண்டாட்டி தான். இதை யாருனாலையும் மாத்த முடியாது.
என்னடாது உன்னோட தொடலைன்னு சத்தியம் பண்ணிவிட்ட, அப்புறம் என்னமோ பொண்டாட்டிக்குண்டா.
நீ எதுக்கு பானு இங்க வந்த?
எங்க ஆத்துல இருக்கிற எல்லாரும் இதுக்கு என்ன அர்த்தம்னு தெரியாம ஆளாளுக்கு வாய்க்கு வந்த விதமா பேசிட்டு இருக்கா. கட்டினா உங்களுக்காவது இதுக்கு அர்த்தம் புரியுமோ இல்லையோன்னு எனக்கு சந்தேகம் வந்துருது. அதான் வந்த. இவ்வளவு நேரம் நீங்க பேசிட்டு இருந்ததெல்லாம் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். நான் உங்களுக்கு கழுத்து நீட்டினது சீனிவாச சாஸ்திரிக்கு வேணும்னா தலகுனிவா இருக்கலாம். ஆனா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
எம்மாடி, முத முதல்ல வீட்டுக்கு வந்துட்டு வாசல்ல நின்னு அழுதுகிட்டு இருக்கியம்மா, உள்ள வாடி கண்ணு.
வேண்டாம். இத பாருமா, பானு பத்தி எனக்கு நல்லா தெரியும். நான் என்ன சொல்றேனோ அதுதான் அவளுக்கு வேத வாக்கு. நிச்சயமா என் வார்த்தையை மீறி அவ இந்த வாசப்படிக்குள்ள நுழைய மாட்டான்.
முத முதல்ல அத்தை கூப்பிட்டாங்க, அதான் வந்தேன்.
அத்தையா?
ஆமா மாமா.
ஆமா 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 ஆமா. கலியுகம் பிறக்க போகுது, அதுல மனுஷங்கள் எல்லாம் பறவை மாதிரி பறப்பாங்கன்னு சொன்னாங்க. என் பொண்டாட்டி வேற பறக்கிறா, இது எங்க போய் முடிய போகுதோ?
இருமா இருமா, என்னங்க வாங்க.
இந்த வீட்டுல சக்தி சிவன் எல்லாமே ஒண்ணுதான், நீ அங்கேயே விடு.
மகராசியா இருமா, கொஞ்சம் இரு, குடிக்கிறதுக்கு ஏதாவது கொண்டாரேன்.
இரு, ஒரு பாய் தலகாணி போட்டு பால் பழம் இதெல்லாம் வச்சுட்டீங்கன்னா சேர்ந்தாப்புல சாந்தி முகூர்த்தம் பாத்திரலாம்.
போ, அதுக்கு என்ன?
விளையாடுற நீ? டேய், நீ வீட்டுக்கு போ.
அத்தை என்னமோ சாந்தி முகூர்த்தம்.
அரைஞ்சு பல்லுகளெல்லாம் கழட்டி போடுவேன். தாலி கட்டியாச்சு, இனிமே ஐயர் புள்ள எல்லாம் பார்க்க மாட்டேன். போடி.
டீயா?
ஏன் என்ன?
இல்ல, எங்க ஆளுங்க தான் அது அதிகமா யூஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தேன். எல்லா பக்கமும் ஒரே மாதிரி தான் இருக்கு. அத்தை வர மாமா.
என்னப்பா, வீட்டுக்கு வந்த பொண்ணுக்கு குடிக்கிறதுக்கு ஏதாவது கொடுத்து அனுப்பிச்சிருக்கலாம்.
யாரடி இவ சுத்த விவரம் புரியாதவளா இருக்கா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னால நீ தானே முரட்டையர்னு சொன்ன. இந்த பொண்ணு இங்க வந்துட்டு போற சமாச்சாரம் அந்த ஆளுக்கு தெரிஞ்சது.
வாசப்படியை விட்டு கீழே இறங்கு.
அப்பா
இறங்கி தெருவுல நில்லுடி. அம்புஜா, ஒரு குடத்துல ஜலம் கொண்டு வா.
இங்கதானே இருக்கேன். எதுக்குண்ணா?
நம்ம பொண்ணு செத்து போயிட்டா பத்து பண்ணுவோம்ல, அதுக்கு தான்.
Seenu, it is too much. அவள் ஏற்கனவே நொந்து போயிருக்கா. அவளை மேலும் மேலும் போட்டு மிதிச்சா என்ன அர்த்தம்? Do you think there is nobody to question you?
இவ நான் பெத்த பொண்ணு. இவளை எப்படி வேணாலும் தண்டிக்கிறதுக்கு நேக்கு உரிமை உண்டு. என் ஆத்து பிரச்சனையில யாரும் தலையிடாதீங்க.
ஓஹோ, நீங்க உங்க தோப்பனார் கிட்ட சொல்ற அதே பதில நான் திருப்பி சொல்றேன். என் ஆத்துக்கார பாக்குறதுக்காக நான் போனேன். இதுல தலையிட உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு?
இல்லடி, என்னையோட எல்லா உறவும் அறுந்து போச்சு. ஆனா அக்ரஹாரம் மொத்தத்துக்கு அது தெரிய வேண்டாம். அதனாலதான் நடுத்தருவில் வச்சு பத்து பண்றேன்னு.
பெரிய தர்மகர்த்தான்னு மாத்திரம் பேர் எடுத்திருக்கேன்.
நீ சும்மா இருமா.
ஒரு பாவமும் பண்ணாத இந்த குழந்தைக்கு பத்து பண்ண போறேன்னு சொல்லிட்டு அலையிறியே, எல்லா பாவத்தையும் நான் பார்த்துட்டு இருக்கேன். முதல்ல எனக்கு பத்து பண்ணி தொலை. கொண்டு வர சொல்லி ஜலத்தை தலைமையில கொட்டும்.
பேசாம பொண்ணை உள்ள கூட்டின்னு போங்க.
ஏண்டா சீனு, தாலி கட்டின கையோட ஆம்படையாம் பொண்டாட்டியே தனித்தனியா பிரிச்சு வச்ச அதே மகா பாபம். இப்ப பத்தாவதுக்கு பத்து வேற பண்றேங்கிறிய.
இவ பொண்ணா பிறந்ததுனால இப்ப தலை குனிஞ்சு நிக்கிறா. இவளே பிள்ளையா பிறந்திருந்தான்னா உங்களுக்கு என்ன பத்து பண்ணிருப்பா?
இத பாருங்க, என் புருஷன் சதுர்வேதி நாலு வேதமும் படிச்சிருக்க. எல்லா சாஸ்திர சம்பிரதாயங்களும் அவருக்கே தெரியும். நீங்க யாரும் அட்வைஸ் பண்ண வேண்டியதில்லை. ஒண்ணும் யோசிக்காதீங்க. எப்ப உங்க வார்த்தையை மீறி அவ ஆத்த விட்டு வெளியே போனாலோ இனிமே அவ உள்ள வரக்கூடாது. இந்தாங்க ஜலத்தை கொட்டுங்க.
ஈஸ்வரன் சாட்சியா, இனி உனக்கும் எனக்கும் இருக்கிற எல்லா உறவும் அறுந்து போச்சு.
இந்தா கொஞ்சம் ஏறா. பேர் எடுக்காட்டியும் கெடுக்காம இருங்கடா. செல்ஃப் சேவிங் கிளிக்கிறானுங்கடா. திரும்ப
இத இது போதும் போ.
காலையில இங்க வந்துட்டு போனதுக்காக ஐயர் அவ தலையில தண்ணி ஊத்தி துரத்தி விட்டுட்டாராம். ஈர புடவையோட இங்க வந்து நின்னுச்சு. உள்ள வாமான்னு கூப்பிட்டேன், மாட்டேன்னுட்டு என்கிட்ட ஒரு மாத்து புடவையை மட்டும் வாங்கி கட்டிக்கிட்டு அங்க போய் உட்கார்ந்துருக்கு.
அக்ரஹாரம் அர்ஜுன வளவுக்குள்ள வந்திருக்கு. எல்லாம் அந்த பச்சைமலை சாமிக்கு தான் வெளிச்சம்.
இந்த குடிசை யாரோடது?
இதோ இந்த அர்ஜுனுடையது, புதுசா கட்டினது. இன்னைக்கு தான் குடி போலாம்னு இருந்தா பானு வாடகை கேட்டது கொடுத்துட்டான்.
சாமி வாடகைக்கா கொடுத்தேன். ஐயர் நமக்கெல்லாம் எவ்வளவு உதவி செஞ்சிருக்காரு. அவரு பொண்ணு ஆதரவு இல்லாம வந்து நிற்கும் போது சும்மா எப்படி பார்த்துட்டு இருக்கிறதுங்க? அதுதான் வாடகை வேண்டாம் ஒண்ணு வேண்டாம், நீங்களே தங்கிக்குமான்னு சொல்லிட்டேன்.
இந்த அம்மா சும்மா தங்கி என்ன பண்ணுவாங்க? அதனாலதான் குடித்தனம் பண்றதுக்கு பாய், தலகாணி, ஸ்டவ் இது மாதிரி எங்களால் முடிஞ்ச அளவு கொடுத்துருக்கோம்.
ஐயர் உங்களுக்கெல்லாம் செஞ்ச உதவியை மறக்காம நீங்க அந்த பொண்ணுகிட்ட இவ்வளவு தூரம் அன்பா நடந்திருக்கீங்க, ரொம்ப நன்றி. ஆனா தயவு செஞ்சு யாரும் தப்பா நினைக்காம அவங்கவுங்க கொடுத்ததை அவங்கவுங்க வீட்டுக்கே எடுத்துட்டு போங்க. நடபான வீட்டுக்கு போலாம்.
நம்ம வீட்டுக்கா?
உன் வீட்டுக்கு.
மாட்டேன். நேக்கு அப்பா இல்ல, அம்மா இல்ல, வீடு இல்ல. நான் எங்கேயும் வரப்போறதும் இல்ல.
இதோ பாரு பானு, புருஷன் பண்ண சத்தியத்துல பொண்டாட்டிக்கும் பங்கு இருக்கு.
கரெக்ட். அதனாலதான் உங்க ஆத்துக்குள்ள வராம நான் இங்க ஒதுங்கி இருக்கேன். முடிஞ்சா போஜனத்துக்கு வழி பண்ணுங்கோ, இல்ல அது கூட வாலா இருக்கா.
அடம் பிடிக்காத பானு, நான் உங்க அப்பாட்ட போய் சமாதானப்படுத்துறவா.
கோபால்,
நீங்க பேசாதீங்க கிருஷ்ணய்யர். கல்யாணத்துல நீங்க தான் கலாட்டா பண்ணீங்க, இப்ப இங்க இந்த நாரதர் வேலையை நீங்க தான் ஆரம்பிச்சிருக்கீங்க.
நாரதர் கழகம் நன்மையில் தான் முடியும்.
நடப்பானு,
நான் வரலன்னு சொல்லிட்டேன்ல.
டேய் இருடா. அக்ரஹாரத்துல அவங்க சாதிக்காரவங்க எவ்வளவோ பேர் இருக்காங்க. அவங்க எல்லாம் சொல்லி கூட கேட்காத ஐயர் நீ சொன்னா மட்டும் கேட்டுறா போறாரு.
பாயிண்ட்.
ஆட்டையும் மாட்டையும் கூட ஒரு பக்கமா பொத்தி தாண்டா ஓட்டிட்டு போறாங்க. ஆனா ஐயரு நீயும் அவளை ஒரு பொண்ணுன்னு கூட பாக்காம தெக்கையும் வடக்கையும் இந்த திருப்பு திருப்புறீங்களே.
எல்லாம் சரிம்மா, ஆனா நான் இவ்வளவு இவ்வளவு பக்கத்துல வச்சிட்டு இருந்தேன்னா அப்புறம் நான் பண்ண சத்தியத்துக்கு என்ன அர்த்தம்னு வேண்டாம்.
டே கண்ணு, எல்லாம் இருந்து சாப்பிடாம இருந்தா தாண்டா அதுக்கு பேரு உண்ணாவிரதம். எதுவுமே இல்லைன்னு சும்மா இருந்தோம்னா அதுக்கு பேர் பட்டினி.
இதை விட இன்னும் தெளிவா ஏன் லெவலுக்கு ஒண்ணு சொல்றேன் கேளு. கோயில்ல குருக்களா இருந்துட்டு குடிக்காம இருக்கிறது பெரிய கட்டுப்பாடு இல்ல. சாராய கடையிலேயே வேலை பார்த்துட்டு குடிக்காம இருக்கிறானே, உண்மையிலேயே அதுதான்டா கெட்டிக்காரத்தனம்.
ஏய், என்ன இங்க நடக்கிறதெல்லாம் உனக்கு ரொம்ப இலக்கணமா தெரியுதா?
முதல்ல அவ கேக்குற பாயிண்ட்டுக்கு பதில் சொல்லுங்க. பத்து நாள் நான் இங்க தங்குறேன், என்ன தொடாம இருக்க முடியுமோ?
முடியவே முடியாது,
பத்து நாள் இல்ல பத்து மாசம் ஆனாலும் நான் உன்னை டச் பண்ண மாட்டேன்.
சும்மா எதுக்கு வெட்டி வாய்? வேற ஏதாவது விஷயத்துல சத்தியம் பண்ணா கண்ட்ரோலா இருக்கலாம், ஆனா இதுல இருக்க முடியுமா?
முடியாது.
அதுலயும் நீங்க வேற சபல கேஸ்.
எது சபல கேசா? ஏண்டே உங்க அப்பனாத்தா பாத்துட்டு இருக்கும்போது என் கன்னத்துல கிஸ் பண்ணது நீயா இல்ல நானா?
ஏண்டா மகனே, கல்யாணத்துக்கு முன்னால உன் சம்சாரம் கூட என் சம்சாரம் மாதிரி தானா?
ஐயோ, என்னங்க இதெல்லாம் போய் சொல்லிட்டு.
எல்லாம் ஒரே ஸ்கூல் தான் போல இருக்கு.
இத பாரியா, இத்தனை பேரை சாட்சியா வச்சுட்டு நான் ஒரு மூணு மாசம் இந்த குடிசையில தங்குறேன். உண்மையிலேயே நீ என்ன தொடாம இருந்துட்டேன்னா நான் உன்னை உத்தம புத்திரன்னு ஒத்துக்கிறேன்.
ஒருவேளை தொட்டுட்டான்னா?
ரெட்ட குழந்தை பெத்துக்குவேன், வேற என்ன?